நிகழ்வின் அடுத்த அம்சமாக இடம்பெற காத்திருக்கின்றது. இந்த நிகழ்வின் தலைமை உரையினை வழங்குவதற்காக இறக்காமம் அல் மத்ரஸத்துல் ஆயிஷா நூருல் குர்ஆன் கலாசாலையின் அதிபர் கண்ணியத்துக்குரிய மௌலவி MN. Mohammed Sana Sharqi அவர்களை இந்த இடத்திற்கு அன்போடு அழைக்கின்றேன்.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் வ அலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ். அம்மா பஅத். ஃபகத் قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய மேலான பொதுமக்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் உதவியானால் அல் மத்ரஸத்துல் ஆயிஷா நூருல் குர்ஆன் மத்ரஸா அதனுடைய முதலாவது பட்டமளிப்பு விழா மாணவர்களின் திறன்களை விருத்தி செய்யும் விழாவிலே கலந்து சீரோடும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு புகழ் அனைத்தும் என்றென்றும் உண்டாவதாக. அதனைத் தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் ஸலவாத்து சொன்னவனாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே கூறுகிறான், வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ், வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ். அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எந்த ஒரு நல்ல காரியமும் சிறப்பாக இடம்பெறாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அந்த வகையில் அல்லாஹ்வுடைய உதவியினால் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அல்லாஹ்வுடைய உதவியினால் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்நிகழ்வில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நன்றி செலுத்தியவனாக, அதே போல இந்த விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய எங்களுடைய சிறப்பு அதிதிகளை முதலில் நான் விழித்துக் கொள்கின்றேன். அதிலும் பிரதேச சபை உத்தியோகத்தர்களில் ILM Razak administrative officer Irakama DS office administrative officer அவர்களை நான் முதலில் வரவேற்றவனாக, அதேபோல் இறக்காமம் கலாச்சார உத்தியோகத்தர் ஏ முகமது ஆரிப் சார் அவர்களையும், அதேபோல் ஜமியத்துல் உலமா தலைவர் வஹாப் இஸ்லாஹி அவர்களையும், அதேபோல் ஷேக் நலீம் சார் அவர்களையும், அதே போல ரோயல் அதிபர் பஜில் சார் அவர்களையும், அதேபோல் போலீஸ் உத்தியோகத்தர் MIM Jaufer sir அவர்களையும், அதேபோல் சாஹிர் சார் அவர்களையும் இவ்விழாவில் வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன். அதேபோல் இவ்விழாவினை வருகையினை ஏற்று இந்த விழாவினை வருகை தந்த அனைத்து பெற்றோர்களையும் நான் வரவேற்றவனாக, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் உதவியினால் 3 பேரின் ஒரு ஐடியாவினால், 3 பேர் ஒரே ஒரு ரூமில் போட்ட ஒரு ஐடியாவினால் இன்று அது பெரும் மரமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரிய மேலான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் உதவினால் 12 மாணவர்களை கொண்டு இந்த மதரசா சித்திக் சார் அவர்களுடைய மகள் சிம்ரானா அவர்களினால் தான் இந்த மதரசா உருவாக்கப்பட்டது. அவர் பொறின் சென்றதன் பின்னர் இந்த மதரசாவை நானும் சிஜாபா மாலிமாவும் பொறுப்பேற்று இன்று வரை மதரசாவை மிகவும் சீரும் சிறப்புமாக நடாத்தி வருகின்றோம். அதற்கு முதல் கண் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நன்றி செலுத்தியவனாக. அதேபோல் இந்த மதரசா 12 மாணவர்களோடு உருவாக்கப்பட்டது. இன்று 150 மாணவர்களும் 80 மாணவர்களும் இந்த மதரசாவில் வெளியாகியிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 80 மாணவர்கள் இந்த மதரசாவில் இருந்து வெளியேறி இருக்கின்றார்கள். இந்த ஃபங்க்ஷனுக்காக வேண்டி கிட்டத்தட்ட 70 மாணவர்கள் இந்த ஃபங்க்ஷனிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். மீதி 10 பேர் கலந்து கொள்ள முடியாமையினால் நான் அதனை எண்ணி வருந்துகிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த ஃபங்க்ஷன்கள் நிறைய நிகழ்ச்சிகள் போடப்பட்டிருப்பதன் காரணமாக எனது உரையையும் சுருக்கிக் கொள்கின்றேன். கடைசி வரை இந்த நிகழ்விலே அனைவரும் இருந்து நம் பிள்ளைகளுடைய அவர்களுடைய கலை நிகழ்வுகளை கண்டு களித்து அவர்களை பாராட்டி அவர்களுக்கு துஆ செய்து வழி அனுப்புமாறு மிகவும் தாழ்மையாக நான் வேண்டிக் கொள்கிறேன். ஏதாவது குறைகள் இருந்தால் அதனை மன்னித்து அல்லாஹ்வின் பொருட்டால் இந்த விழாவினை ஏற்று, அல்லாஹ்வின் பொருட்டால் இந்த விழாவினை ஏற்று அவர்களுக்காக துஆ செய்யுமாறு நான் உங்களிடம் நான் வேண்டிக் கொண்டு எனது உரையை முடித்து விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நன்றி. இறக்காமம் அல் மதரசத்துல் ஆயிஷா நூருல் குர்ஆன் இஸ்லாமிய கலாசாலையின் அதிபர் கண்ணியத்துக்குரிய மௌலவி MN. Mohammed Sana Sharqi அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு எமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கின்ற பிரதம அதிதிகள் வரிசையில் இங்கு பிரசன்னமாகி வீற்றிருக்கின்ற இறக்காமம் பிரதேச செயலகத்தின் நிர்வாக உத்தியோகத்தர் ILM Razak sir அவர்களையும் இந்த நேரத்திலே நான் ஏற்பாட்டு குழு சார்பாக வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றேன். நிகழ்ச்சிகளில் அடுத்த அம்சமாக இடம்பெற காத்திருக்கின்றது வரவேற்புரையினை வழங்குவதற்காக அல் மதரசத்துல் ஆயிஷா நூருல் குர்ஆன் இஸ்லாமிய கலாசாலையின் மாணவ செல்வன் என் ஐதா ஜைனப் அவர்களை இந்த இடத்துக்கு அன்போடு அழைக்கின்றேன்.
பொழுதினிலே தீனின் நிழலிலே ஓர் உன்னத நோக்கத்திற்காய் ஒன்று கூடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் சுவனத்தின் சுபசோபனமாம் சலாத்தினை எத்தி வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆம், இறக்காமம் அல் மத்ரஸத்துல் ஆயிஷா நூருல் குர்ஆன் மத்ரஸாவில் முழுமையாக அல் குர்ஆனை ஓதி முடித்த எம் மாணவர்களின் விருது விழாவில் வரவேற்புரையினை வழங்க வாய்ப்பு கிடைத்தமைக்கு வல்ல இறைவனை புகழ்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். முதற்கண் இந்நிகழ்வுக்கு தலைமை தாங்கி இந்நிகழ்வையும் எம் மத்ரஸாவையும் சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கும் அதிபர் முகமது சனா சர்கி அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். அடுத்ததாக எம் சிறார்களின் இவ்வடிவினை கண்டு மகிழ வந்திருக்கும் எம் அழைப்பை ஏற்று இந்நிகழ்வை கௌரவித்துக் கொண்டிருக்கும் பிரதம அதிதி பிரதேச செயலாளர் அஷைக் ரசான் நலிமி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். எம் அழைப்பை மனமாற ஏற்று இந்நாளை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் விசேட அதிதிகளான முஸ்லிம் கலாச்சார அபிவிருத்தி உத்தியோகத்தராக கடமை புரியும் முகமது ஆரிஃப் அவர்களையும், இறக்காமம் ஜமியத்துல் உலமாவின் தலைவர் வஹாப் இஸ்லாஹி அவர்களையும் மிக அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறேன். மேலும் இன்று சிறப்பு பேச்சாளராக இம்மைக்கும் மறுமைக்கும் வழிகாட்டும் ஓர் உயரிய அடைவினை சிறப்பிக்க தங்கள் பொன்னான நேரத்தை எமக்காய் செலவழித்துக் கொண்டிருக்கும் அஷைக நலீம் ஆசிரியர் கல்வியியல் கல்லூரி விரிவுரையாளரை மிக மதிப்புடன் வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்ததாக கௌரவ அதிதிகளாக இங்கே வீற்றிருக்கும் ரோயல் கனிஷ்ட கல்லூரி அதிபர் பதீர் சார் அவர்களையும், அமீரலிபுர வித்யாலய அதிபர் ரஸ்மி டீச்சர் அவர்களையும், ஜாமியத் தையார் ஜும்மா பள்ளி நிர்வாக சபையின் தலைவர் அலியார் அவர்களையும், இறக்காமம் போலீஸ் பிரிவின் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரியந்தா அவர்களையும் அன்புடனும் ஆதரவுடனும் வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். மேலும் தீனின் இல்மை சுமந்த உலமாக்கள் சார்பாக இன்றைய நாளை எமக்கான நாளாக மாற்றி சிறப்பிக்க வந்திருக்கும் அஷைக் யா சலபி மற்றும் அஷைக் ருவை சலபி, அஷைக் ரசீம் இத்ரூஸ் மற்றும் அஷைக் நஜாப் மதனி அவர்களையும் வருக வருகவென வரவேற்றுக் கொள்கிறேன். இந்நிகழ்வின் கதாநாயகர்களாக இங்கு வீற்றிருக்கும் எம் மதரசாவில் அல் குர்ஆனை ஓதி முடித்து விருது பெற காத்திருக்கும் எம் சகோதர சகோதரிகளையும் ஏனைய சகோதரர்களையும் தம் செல்வங்களின் இவ்வடைவினை பெருமையுடனும் பெருமிதத்துடனும் காண வந்திருக்கும் பெற்றோர்களையும் பணிவன்புடன் வரவேற்றுக் கொள்கிறேன். இறுதியாக எமது ஆசிரியை சிஜாஃபா சித்திகியா அவர்களையும் அன்புடன் வரவேற்று இந்நிகழ்வை எம் வாழ்வின் முக்கிய நாளாய் மாற்றிட கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைவரையும் மீண்டும் மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வசலாம்.
சென்ற அல் மதரசத்துல் ஆயிஷா நூருல் குர்ஆன் கலாசாலையின் மாணவ செல்வி என் ஐதா ஜைனப் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொண்டு நிகழ்வின் அடுத்த அம்சமாக இடம்பெற காத்திருக்கின்றது இஸ்லாமிய மாதங்கள் என்ற நிகழ்வினை வழங்குவதற்காக எம் அரீப் அப்துல்லா அவர்களை இந்த இடத்திற்கு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் அன்பின் பணிவு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தின் மாதங்கள் 12: முஹர்ரம், ஷஃபர், ரபீல் அவ்வல், ரபீல் ஆஹிர், ஜமாத்துல் அவ்வல், ஜமாத்துல் ஆஹிர், ரஜப், ஷாபான், ரமலான், ஷவ்வால், துல்கதா, துல்ஹஜ். நன்றி, வசலாம்.
அந்த நிகழ்வினை வழங்கிச் சென்ற எம் அரீப் அப்துல்லா அவர்களுக்கு இந்த நேரத்திலே மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நிகழ்வின் அடுத்த அம்சமாக இடம்பெற காத்திருக்கின்றது ஹதீஸ் நற்சிந்தனைகள் இடம்பெற இருக்கின்றது. இதனை வழங்குவதற்காக நான் அழைக்கின்றேன் F Ayman Mufti, S Maha Sharifa, S Samra, N Akif ஆகிய அந்த மாணவ செல்வங்களை இந்த இடத்துக்கு அன்போடு அழைக்கின்றேன் ஹதீஸ் நற்சிந்தனை என்ற நிகழ்வினை வழங்குவதற்காக.
அன்பின் பணிவு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதர்களில் மிகச் சிறந்தவர் யார்? قال رسول الله صلى الله عليه وسلم خير الناس أحسنهم خلقا. மனிதர்களில் மிகச் சிறந்தவர் அவர்களின் குணத்தால் சிறந்தவர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் திரு. அனைவருக்கும் அன்பின் பணிவு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் அழகாக இருப்போம். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால். நிச்சயமாக அல்லாஹ் அழகானவன், அவன் அழகை விரும்புகின்றான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் முஸ்லிம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இத்தகில்லாஹ ஹைதுமா குந்த. நீ எங்கிருந்தாலும் அல்லாஹ்வை பயந்து கொள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் திர்மிதி.
என்னோடு இணைந்து இந்த அல் மதரசத்து.